தாமக்னிவர்ணாம் தபசாம் ஜலந்தீம் வைரோஜனீம் கர்ம பலே நிஜுஷ்டாம் துர்காம் தேவீஹம் சரணமஹம் பிரபர்த்தே சுதரசிதரசே நமஹ. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்பொழுது பெரியவர்கள் அவர்களை நாம் தரிசிக்கும் போது, தாய் தந்தையரை வணங்கும் போது அவர்கள் மங்களமாக இரு, சமஸ்கிருதத்தில் க்ஷேமமாக இரு, க்ஷேமலக்ஷ்மி, மங்களலக்ஷ்மி, இப்படி க்ஷேமமாக இருன்னா அதில் எல்லாமே அடங்கி போய்விடும். மங்களகரமாக இருன்னா சந்தோஷம் மட்டும்தான் அதில், அதில் எல்லா மங்களங்களும் அடங்கிவிடும். வீடு, வாசல், நிலம், புலம், கல்யாணம், கார்த்திகைன்னு சொல்லும் இல்லையோ, அத்தனை மங்களங்களும் சேர்ந்து ஒரு சேர ஆசிகள் கொடுப்பதான் க்ஷேமமாக இரு. க்ஷேமம், லோகக்ஷேமம், யோகக்ஷேமம். இப்படி க்ஷேமத்தை தமிழ் முறையிலே மங்களம். இப்படி சண்டி தேவியினுடைய பல அவதாரங்கள், பல நாமங்கள், பல பெயர்கள். நவசண்டி, தீபசண்டி, மகாசண்டி, சதசண்டி, இப்படி தேவி மகாத்மிய பாராயணத்திலே இப்படி சண்டியினுடைய பராக்கிரமங்கள், மகிமைகள் மிக அற்புதமாக. மகாத்மியம் என்றால் சொல்லவும் ஆளாதது, மலையளவுங்கிறோம் இல்லையோ, அத மகாத்மி, மகாத்மி மகிமை. தமிழில் குறுக்கி சொல்கிறோம். மகிமை என்பது சொல்ல மகிமைகள் அப்படின்னு சொல்ல வேண்டும். மகாத்மியம் இப்படி வருகின்றதான். இப்பொழுது வாத்தியார் சொல்வார், குறைந்தது ஒரு மனிதன் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு மண்டலமாவது சக்தி உபாசனை ஒரு குரு மூலமாக. இப்ப உதாரணமாக நமது காஞ்சி மகாபெரியவாள் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ப சகல லோகத்தையும் அளந்தவர், அளப்பவர். வாத்தியாரும் அப்படித்தான். ஆனால் நம்ம வாத்தியார் எப்படி அங்காளியையே முழு முதா முதன்மையாக பிரதானமாக வைத்து கொண்டிருந்தாரோ அதுபோல காமாட்சி மாரியம்மனை முழுமையாக நமது மகாபெரியவாள் கொண்டாடி மகிழ்ந்தாள். அதாவது அவங்கெல்லாம் பூஜை பண்ணுவது என்பது நமது கண்ணுக்கு தெரிந்தாற்குள்ள அவங்க அம்பாளோட அந்த அம்மனோட இரண்டர ஐக்கியமாகியே இருப்பார்கள், பிரியவே மாட்டார்கள். நம்ம சொல்லுமே, ராமதாசருடைய ஹிருதயத்துல ராமரும் ராமருடைய அந்த ஹிருதயத்திலே ராமதாசரும், அதான் ராமதாச ராமாயணம் அப்படின்னு சொல்லுவோம். அது போல இரண்டர ஒன்றாக கலந்து இருப்பதுதான் அருள் சக்தி பெருகும். இப்படிதான் இப்படித்தான் ஆன்மீகத்திலே கண்டிப்பாக ஒரு நிலையை ஆரம்பிக்க வேண்டுமானாலும் அதை உயர்த்தி பிடித்து கொண்டு செல்ல வேண்டுமானாலும் ஒரு அம்பிகையின் தேவியின் உபாசனையை உபதேசத்தை ஒரு சர்க்குரு மூலம் பெற வேண்டும். எல்லாம் குருவெல்லாம் குருவாக இருப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. குரு கிடைப்பது நாம் செய்கின்ற பிராரப்த கர்மா கடந்த காலத்திலே நடந்தது. ஆகாமி கர்மா இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. நமது நல்லவை கெட்டவை. சஞ்சித கர்மா முடிஞ்சது, இப்ப பிராரப்த கர்மா நடந்துட்டு இருக்குது, இருக்கு, இதுவே நடக்க போறதும் இருக்கு. சஞ்சித பிராரப்த ஆகாமி மூன்று விதம், கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். இப்படி பல கர்மாக்களும் கழியும் பொழுதுதான் நமக்கு எல்லாம் கிடைக்கும். காலம்பர ஒரு பூஜையை பண்றோம், பத்து நாளைக்கு செஞ்சோம், ஒரு வருஷம் செஞ்சோம், என்னென்னமோ கோயிலுக்கு போனோம், என்னென்னமோ சொன்னாங்க, என்னென்னமோ செஞ்சோம், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு நம்ம மனசு பிரமாதமா பேசுறது வாயால் விட்டு கதறோம். அந்த சாமிக்கு கண்ணே இல்லையா, எனக்கு ஒரு சின்ன வீடு வேணும் அப்படிம்பாங்க. அப்படியே ஆரம்பிச்சு பெரிய வீட்டில் போய் முடியும். இப்படி சின்ன வீடு பெரிய வீடு பெரிய வீடு சின்ன வீடுன்னு ஒரு கேள்வி தேவை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே தான் போகலாம். ஆனால் முடிவு என்பது போரும் அப்படிங்கிறது மன நிறைவு பெறுவது. அது ஒரு குரு அருளால தான் நமது மனதை அடக்க முடியுமே தவிர, இல்லை என்றால் குதிரையை விட வேகமாக ஓடும். சரி, நாம் இப்பொழுது கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மங்கள சண்டி துர்க்கையை போல இருந்தாலும் அப்படியே சிரித்த முகமாக சர்வ லாவண்யமாக சவர சகல வல்லமை நிறைந்த ராஜேந்திர சோழன் தனது ராஜ ஆட்சி நடைபெறும் பொழுது எல்லா விதமான செயல்களையும் அரசாட்சிகளையும் குரு மூலமாகவும் இந்த தெய்வத்தின் மூலமாகவும் செய்தான். அப்படி செய்த தான் வணங்கி தானே அதற்கு ஒரு நினைவாக அர்ப்பணிப்பாக கங்கை கொண்ட சோழபுரத்திலே பிரகநாயகி, அம்பாளுக்கு பேரு பிரகநாயகி, பிரகதீஸ்வரர். பிரகத் பிரகத் என்றால் இந்த உலகம், வெவ்வேறு உலகத்தில் உள்ள இருந்தாலும் அந்த உலகத்தையும் குறிக்கும். இந்த பிரகத்னா உலகம் என்று சொல்லப்பட்ட பிரகநாயகி பிரகதீஸ்வரர் மிக பிரம்மாண்டமான ஆவுடையார். இவருக்கு அபிஷேக முறையெல்லாம் நம்ம செஞ்சோம். மூட்டையிலே தான் சுத்தமான விபூதி அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சகல திரவியங்கள், வாசனை திரவியங்கள் கொண்ட புனிதமான அபிஷேக பொருள்களை சேர்த்து அபிஷேகம் செய்வது, தூய பசும்பால், சுத்தமான பசும்பால் அபிஷேகம் செய்வது, இதையெல்லாம் செய்யும் பொழுது நமது கர்மாக்கள், அபிஷேகம் செய்யும் போதே கர்மாக்கள் கரையும். கர்மாக்கள் கரைஞ்சதுனாக்க அடுத்தது என்ன? கர்மா கர்மா என்றால் பாவம் மட்டும் அல்ல. பாவம் என்பது செய்கையினாலும் உண்டு, செய்யாமல் நினைத்தாலும் உண்டு. இப்படி பல கோடி ரகசியங்கள் இதில் இருக்கின்றன என்று நமது வாத்தியார் சொல்வார். ஏதோ நான் ஒண்ணுமே ஒருத்தருக்கும் கெடுதலே செய்யலை, நான் உண்டு, என் ஜோலி உண்டு, என் குடும்பம் உண்டு, என் படிப்பு உண்டு, வேலை உண்டு, ஆஃபீஸ் உண்டு, வீட்டுக்கு வருவேன், அப்பாடான்னு ரெஸ்ட் எடுப்பேன். இது ஒன்றும் பெருசாக உயர்வாக சொல்லலை. மனிதனாக பிறக்கின்ற அத்தனை பேரும் நமக்கு கை கால் பேசுவதற்கு நல்ல வாய், நல்ல நாக்கு, என் முப்பத்தி ரெண்டு அறங்களை நிறைந்த பற்கள் எல்லாம் கொடுத்திருக்கார். அவன் நாம் இறைவனை பற்றி ஓத வேண்டும், சொல்ல வேண்டும், போற்றி புகழ வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இந்த மனுஷ ஜென்மமானது நமக்கு கிடைத்தது. எத்தனையோ கோடி ஜென்மத்தை தாண்டி பல லட்சம் பிறப்பை எடுத்து இந்த மானிடராக பிறந்த நாம் இப்பொழுது கலியுகமானது உங்களுக்கெல்லாம் தெரியும். பயம் என்பது கிடையாது. பயம் வரக்கூடாது என்பதுக்குத்தான் தைரியத்தை கொடுக்கின்ற துர்க்கை. துர்க்கை அம்மன் என்ன? தாம் அக்னி வர்ணாம் தபசாம் ஜலந்தி வைரோஜனி, அப்படியே ஜோ ஜெகஜோதியாக அக்னி ஜுவாலை போல ஜொலித்து கொண்டிருக்கின்ற அந்த துர்க்கையை போற்றி வணங்கும் பொழுது நமக்கு எந்த தெய்வமும் நம்மை சோதிப்பதே கிடையாது. சோதிக்கவே மாட்டார்கள். மனிதர்களுக்குத்தான் அந்த மாதிரி ஒரு சிறிய எண்ணம் வரும். அதெல்லாம் கவலையே படாதீங்க, இறைவன் சோதிப்பதே இல்லை, அடுத்த நிலைக்கு அழைத்து செல்கின்றான் என்பதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. அடுத்த நிலையை நம்மள கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஒரு குரு, ஒரு இறைவன். ஒவ்வொரு நிலையிலும் நாம் செல்லும் பொழுது, ஒரு படி தாண்டும் போது அங்கே ஒரு குரு இருப்பார் என்று வாத்தியார் சொல்லியிருக்கார். குரு இல்லாத இடமே கிடையாது. ஒரு காலத்துல குருவை தேடி சீடர்கள் அலைந்தார்களாம். கலியுகத்திலே நல்ல சீடனை தேடி குரு அலைகின்றார். எப்படி இருக்கு பாருங்க. அப்படி இருக்கும்போது நாம் முந்திக் கொள்ளணுமா வேண்டாமா? இப்படி இந்த மங்கள சண்டியினுடைய சன்னதியிலே அந்த ஆலயத்திலே தகுந்த முன் அனுமதி பர்மிஷன் வாங்கி கொண்டு எலுமிச்சம்பழ விளக்கை முறையாக நமது வாத்தியார் சொன்னது போல கருப்பு புள்ளி இல்லாமல் சுத்தமான எலுமிச்சம்பழ விளக்கு தீபத்தை ஏற்றி மஞ்சள் நிற எலுமிச்சம்பழ சாதம் பிரசாதம் படைப்பதும், ஏன் அவரவர் சக்திக்கு தகுந்த மாதிரி நல்லா நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாக்காலே நீராடி என்று அப்படி நெய் முழங்க முந்திரி பாதாம் பிஸ்தான் போட்டு சர்க்கரா அன்னம் குழா அன்னம் படைத்து வழிபடுவதும் துர்க்கைக்கு பிரீதி. எந்த இறைவனும் அவருடைய பார்வை அதான் கண்டருள பண்ணுவது, கண்டருள செய்வது, நிவேதனம் நிவேத்தியம். அப்படி பண்ணிவிட்டு துர்க்கையை குலதெய்வமாக வைத்து கொண்டிருப்பவர்கள், துர்க்கையே பிரதானமாக துர்கா என்கின்ற பெயரை கொண்டவர்கள் மற்றும் பெண் குலத்தார் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடி மகிழக்கூடிய அற்புதமான தெய்வ சக்தி, பராசக்தியான ஆதி பராசக்தியான பல ஆயிரம் வருடம் கடந்தும் இந்த பூலோகத்திலே நான் இன்றும் இருக்கிறேன், உங்களுக்கு சாட்சி ரூபமாக இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற இந்த துர்க்கை என்று சொல்வார்கள். ஆனால் சண்டியிலே மங்கள சண்டி என்று பெயர். இந்த அம்பாளுக்கு முன்னாடி பிரம்மராம்பிகை தைலம் எழுதி வச்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோ, பிரம்மராம்பிகை தைலம். இந்த தைலம் நமது வெங்கடகிருஷ்ணன் சார் முன்னாடி சொன்ன சில நம்பர்கள் மந்தவெளி என்ன இவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிப்பதற்கு முன்பாக வாத்தியார் முதல் முதலிலே நமக்கு சொல்லி செய்து காட்டிய முதல் தைலம் பிரம்மராம்பிகை தைலம், சூரிய கோடி தைலம், இப்படி ஏகப்பட்ட தைல வகைகள் இருந்தாலும் இந்த அம்பாளுக்கு பிரம்மராம்பிகை தைலத்தினால விளக்கு ஏற்றுவதும், ஒரு விளக்கு போருமா, ரெண்டு விளக்கு போருமா, இப்படி நம்மளது எண்ணம் எடுக்கும் போதே குறுகி போலாமா, எவ்வளவு வேணாலும் நான் ஏத்துறேன், கண்டிப்பா செய்வேன் அப்படிங்கிற ஒரு பரந்த எண்ணம் வரும்பொழுது அங்கே அந்த இருபது திருக்கரங்களையும் நீட்டுவார். ஏன் பதினாறு திக்குகள், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு தென்கிழக்கு என்ன தென்மேற்கு இப்படி வடகிழக்கு, வடமேற்கு மற்றும் இப்படி நாலு நாலு எட்டு எட்டு பதினாறு திசைகளுக்கு பதினாறு திருக்கரங்களும், ரிக் யஜுர் சாமம் அதர்வன வேதத்தையும் இப்படி நாலும் அப்படி சொல்வார்கள். நான்கையும் நான்கு வேதத்தையும் உள்ளடக்கிய இன்னும் பல ரகசியங்கள் நிறைந்த இறை ரகசியங்கள் இருந்த இருபது திருக்கரங்களை கொண்டு தனது திருப்பாதத்தால மகிஷாசுரனை அப்படியே தனது திருப்பாதத்தால, கால்னு சொல்லக்கூடாது, ஒரு அமுக்கு அமுக்கிறா. அப்ப கூட கோபமாக இல்லை, சிரித்த முகத்துடன். இங்க இந்த அம்பாளை என்ன சொல்லி வணங்குவான்னா, துர்க்கைன்னு சொல்ல மாட்டா, ராகுகால துர்க்கைன்னு சொல்ல மாட்டா, ரௌத்ர துர்க்கைன்னு சொல்ல மாட்டார்கள். கொற்றவை, அதை விட உயர்ந்த நிலை கொற்றவை. இங்கே ஒரு முறை சென்று நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய மன கஷ்டம் அப்படியே பொசுங்கி போயிடும். மன கஷ்டம் மட்டும் பொசுங்கிடும், கவலைப்படாதீங்க. தீராத சொல்ல முடியாத வேதனைகள், தாவாக்கள், குடும்பத்தில் ஆல்மோஸ்ட் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மனபேதங்கள் இல்லாத வீடு ஒன்று ரெண்டு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆகிவிட்டது. நியாயமான உங்களுடைய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு, பொருள், நிலம், வீடு, உங்களுடைய நீங்கள் அடைய வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் யாவும் பிறரால் அபகரிக்கப்படலாம், ஏமாற்றப்படலாம். அப்படி நடக்காமல் இருப்பதற்கும் நடந்தவை நல்ல விதத்திலே உங்களுடைய கையிலே அப்படியே தங்க மூட்டை போல கொண்டு வந்து கொட்டி கொடுப்பா இந்த துர்க்கை. பிரகநாயகி அருமையான பருத்தி ஆடையால் ஆன அற்புதமான ஒம்பது கையம் புடவை சாத்துங்கோ. பத்துக்கு ஆறு என்கின்ற விதத்திலே பத்தாறு வேஷ்டி என்று சொல்வார்கள். அதை இரண்டு மூன்று வாங்கி இறைவன் பெரிய ஆவுடையார், சிறுசாக பண்ண முடியாதோ இல்லையா, அதில் பெருசாக சாத்துவோம். நான் பெரிய மனதுன்னு சொல்லுவோம், பெரிய மனசு வச்சு எனக்கு உதவி செய்யுங்க சார். மனிதர்களில் அந்த இறைவன் பெரிய மனது உள்ளவனே. இறைவன் எதையும் கொடுத்து கொண்டு இருப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அதை பெறுவதற்கு சரியான ஆள் கிடைக்கவில்லை என்றுதான் இறைவன் இயங்குகின்றான். எப்பொழுது இவன் வருவானோ, எப்பொழுது நம் பிள்ளை நம்மிடம் வருமோ, அப்படி நம்முடைய பக்தன் எப்ப என்னிட்ட வருவானோ அப்படி இயங்கியிருக்கான். அட கடவுள் நினைச்சா நம்ம வீட்டில் செய்ய முடியாதா? என் வீட்டில் செஞ்சுன்னு இருக்கார். இதை விட நமக்கு அதிகமாக எண்ணம் வரும்போது ஏன் அந்த திருக்கோயிலுக்கு போகும்போது எவ்வளவோ ரகசியங்கள், கோயிலில் தானே மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள்லாம் கூட்டம் கூட்டமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்க முடியும், ஒவ்வொரு வீடாக போக முடியுமா? நம்ம மனிதர்கள் போல விசாரணை பண்ண முடியுமா? சௌக்கியங்கள், சொந்தங்கள், நலம் விசாரிக்க முடியுமா? கோயிலுக்கு வந்து வணங்கி அந்த தெய்வமூர்த்திகளை அபிஷேக ஆராதனையும் போது சூக்ஷம ஸ்தூல காரண காரிய வடிவத்திலே வணங்கும் பொழுது வணங்கி முடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க. என்ன செய்வாங்க?
தான் செய்த பூஜா பலன்களை வந்த கோவிலுக்கு வந்து இருக்கின்ற அத்தனை பக்தர்களுக்கும் அப்படியே தாரை வார்த்து கொடுத்து சொல்லுகின்றார்கள். அதனால்தான் ஆலயம் செல்வது சாலவும் நன்று. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இறைவனை பற்றி திருமறைகள், ஸ்லோகங்கள் இவைகளையெல்லாம் கண்டிப்பாக சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு அபாயகரமான துக்ககரமான செய்திகள் கேள்விப்படும் போது பயம் வருது. அப்ப என்ன செய்யறோம்? கடவுளே என்னை காவந்து பண்ணுங்க பண்றார். அதை தினமும் வாய்மொழியாக, ஏன் இப்பொழுது இந்த வைகாசி மாதத்திலே சொல்ல வேண்டிய சூரிய காயத்ரி, ஓம் தத்புருஷாய வித்மகே பிரபாகராய தீமகி தன்னோ தாதா சூரியமூர்த்தி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே பிரபாகராய தீமகி தன்னோ தாதா சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்தரும் அக்கார கனியை போட்டு. எத்தனை பேர் எத்தனை தடவை சொல்லியிருப்போம். ஏதோ ஒரு தடவை அதுவும் இப்போ கேட்கும்போது சொல்லுவாங்க. அப்புறம் வேலை, அப்புறம் சொந்த வேலை, சுயநலமான வேலை. இப்படி இறைவனை சொல்லும்போது மட்டும் அதற்கு எண்ணிக்கைகள் வந்து விடுகின்றன. நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பல லட்சம் கோடி மந்திர ஜபங்கள் சொல்லி இன்னும் மகான்கள் ஜெபித்து கொண்டு பல ஆயிரம் வருடமாக யோக நிலையில் இருக்கின்றவர்கள், காலத்தையும் கடந்தவர்களாக சித்தர்கள் இன்றும் இருக்கின்றார்கள். நாம் இந்த லௌகீக வாழ்க்கையிலே ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுவதற்கே மூச்சு திணறோம். இந்த மாதிரி இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது தனிமையாக செல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை மெம்பர்களும், உறுப்பினர்கள், குழந்தை, குட்டி, பேரன், பேத்தி அத்தனை பேரும் செல்லுங்க. உங்களுக்கு அறிமுகமான விருப்பம் உள்ளவர்களை கூப்பிட்டு பாருங்கள், அழைத்து செல்லுங்கள். ஆனால் சத்தங்கமாக செய்கின்ற பூஜையானது அதிகமான பலன்களை தரும். ஒன்றுக்கு நூறாக, ஒவ்வொருவற்றையும் ஒரு இறைத்தன்மை இருக்குமோ இல்லையோ, ஒன்றுக்கு நூறாக. இப்படி மனக்கிலேசங்கள், மன துக்கங்கள், துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். இப்படி ஜெயப்பிராப்தி, ஜெயமே உண்டாகுவதற்கு கிடைப்பதற்கு ஜெய ஜெய தேவி சொல்லலாம். இப்படி மங்கள ஸ்லோகங்களை ஓதுவதும் உங்களுடைய திருக்கரங்களால உரலிலே முழு மஞ்சள், இந்த விரலி மஞ்சளை நன்றாக இடித்து அம்மியில் வைத்து அதை சுத்தமான நீரை விட்டு அங்கேயே அரைக்கணும். அரைச்சி உங்களுடைய திருக்கரங்களால் நம்ம எப்படி வெண்ணெய் காப்பு சந்தன காப்பெல்லாம் போடுறோமோ, அம்பாளுக்கு முன்பக்கமும் ஏன் பின்பக்கம் காப்பே போடுவதில்லை. இதை மாற்றி அமைக்க வேண்டும். நம்ம உடல்ல நம்ம எப்படி முதுகை தேய்ச்சி குளிக்கிறோமோ, இறைவனுக்கு அம்பாளுக்கு தாயாருக்கு பின்பக்கமும் மஞ்சள் காப்பு சாத்தித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையடையும். புரியுதுங்களா? நாலு பேர் பார்க்கறதுக்காக, வெளியில தெரிவதற்காக சந்தன காப்பு வெண்ணெய் காப்பெல்லாம் சாத்துறாங்க. பின்பக்கம் சாத்துவது இல்லை. ஏன் ஆஞ்சநேயருக்கும் அப்படிதான் பண்றாங்க. அதை மாற்றி அமைக்கும் பொழுது பலன்கள் முழுமையாக பெறுவீர்கள். இதை எல்லோருக்கும் சொல்லுங்களேன், இதில் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இப்படி முத்து முத்தாக இருக்கும் பொழுது கொத்து கொத்தாக பலன்கள் கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றால் மங்கள சண்டியான இருபது திருக்கரங்களை கொண்ட சிரித்த முகத்துடன் ரௌத்ரத்தை இல்லாமல் இப்படி கொற்றவை என்கின்ற பெயரையும் திருநாமத்தையும் கொண்ட மங்கள சண்டியை இந்த இருபது திருக்கரங்களை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், சோழபுரம் வேற, கங்கை கொண்ட சோழபுரம் வேற. அம்பாள் பேரு பிரகன்நாயகி, பிரகத் நாயகி, பிரகதீஸ்வரர். வணங்குங்க. இங்கே உள்ள நீங்க ஆலயத்தின் உள்ளே செல்லும் போது, மூல கருவறைக்கு செல்லும் போதே உங்களுடைய உடம்பு குளிர்ச்சி ஏற்படும், மனசு அப்படியே சாந்தமாயிடும். ஜிலு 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 என்று அந்த அக்னிமயமாக தகித்து கொண்டிருப்பது அப்படியே குளிர்ந்து சாந்த நிலை, கூல் டவுன் ஆயிடுறோம் இல்லையா? அப்படி ஒரு நிலை வந்து வாழ்க்கையில் உலகத்தில் எல்லோருக்கும் நன்மையே நடக்க வேண்டும் என்பதற்காக தான் நமது வாத்தியார் அரும்பாடுபட்டு சொல்லி எழுதி கொண்டும் அதை புத்தக வடிவிலும் பல பேர் மூலமாகவும் அடியார்களுக்கு தெரிவித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏன் ஒரு நாளைக்கு இல்லை என்றாலும் ஒரு நாள் அதை செய்ய வேண்டும், செய்வார்கள் என்பதுதான் நமது வாத்தியார் சொல்லி கொடுத்த வழி. இதை எத்தனை பேருக்கு நாம் இதையே வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், இதையே கூட நாலு பேருக்கு பகிர்ந்து ஷேர் பண்ணி அனுப்புவதும் ஒரு புண்ணியம் தானே. இதற்கு எந்த விதமான பொருள் செலவோ காசோ பணமோ செலவில்லையே, எல்லாம் செய்வீர்கள். நமது அடியார்கள் கண்டிப்பாக செய்கின்றார்கள். எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டுமே, அதை செய்யுங்களே. அதை போல உங்களுக்கு புண்ணியம் என்ன வேணும்? பெண் குழந்தையை பெற்றவர்கள்லாம் இந்த காலத்துல தென்னையை பத்தா இளநீர், பிள்ளையை பத்தா கண்ணீர்னு வரீங்கல்ல. அதனால பெண் குழந்தைகளை பெற்றவர்களெல்லாம் பெரும் பாக்கியவனாக இருப்பார்கள்.
பிள்ளையை பெற்றவர்களெல்லாம் தொல்லைகள் நிறைந்த வாழ்க்கை நிறைய பேர் இருப்பதை கேள்விப்படுகின்றோம். அந்த நிலை வராமல் இருப்பதற்கும் அதுக்கு தான் நம்ம வாத்தியார் சொல்றார், மூத்த குழந்தை முதலில் பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்க வேண்டும் என்று. இரண்டு குழந்தைகளும் இறந்து இருக்க வேண்டியது குடும்பத்தினுடைய நிலை. இப்படி அந்த குழந்தையானது பிறக்கும் போது தெய்வீக குழந்தையாக இருப்பதற்கு இப்பொழுதே குழந்தைகளை நீங்கள் ஆளாக்குங்கள். இது நாற்றங்கால், இது பயிர், நம்ம விடுற நம்ம விதைக்கின்ற விதை நர்சரி. இந்த நர்சரியில் குழந்தையை நீங்கள் தயார் செய்து தொடர்ந்து மங்கள சண்டி துர்க்கை கங்கை கொண்ட சோழபுரத்தை விரிவாக நமது அகஸ்திய விஜயத்திலே மிக அற்புதமான ஒரு விதத்திலே வர இருக்கின்றது. அதனால் அகஸ்திய விஜயத்தை வாங்குங்கோ. ஒரு வீட்டில் காசு இருக்கும், பணம் இருக்கும், என்ன உங்களுடைய இடத்தினுடைய டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கும். ஆனால் அகஸ்திய விஜயம் என்கின்ற பொக்கிஷம் இருக்கா என்று பார்த்தால் இருக்கும் பொழுது அதை விட ஒரு பொக்கிஷம் வேண்டுமா என்று பாருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.